அன்பர் அருட்பணி செய்ய அண்ணாமலையாரை கைதொழுது. இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய சேவைகள், பலன்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் ஒரு நாளும் வீண் போகாது. ஒரு சிலருக்கு உடனே பலன் அளிக்க தொடங்கிவிடும், சிலருக்கு கால தாமதமாகும், அவ்வளவுதான். ஆதிசங்கரரின் மறு அவதாரமாக போற்றப்பட்ட வணங்கப்பட்ட காஞ்சி மாமுனிவர் என்று அழைக்கப்பட்ட போற்றப்பட்ட வணங்கப்பட்ட காஞ்சி மகா பெரியவா அவர்கள் பூஜை அறையிலே பூஜையிலே ஆழ்ந்து இருக்கின்றார். அப்போது அன்பர் ஒருவர் தனது பெண் குழந்தையை மடியிலே கிடத்தி இறைவனது திருநாமத்தை உச்சரித்தபடி அழுது கொண்டே இருக்கின்றார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருக்கிறது. பூஜை முடிந்தவுடன் அந்த அன்பரை கவனித்த நமது காஞ்சி மகா பெரியவா அவர்கள் உதவியாளரை அழைத்து அந்த அன்பருக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டு வா என்று பணிக்கின்றார். அந்த அன்பரை சந்தித்து பிரச்சனைகளை கேட்ட உதவியாளர் காஞ்சி மாமுனிவரிடத்திலே வந்து கூறுகின்றார், அந்த அன்பரின் பெண் குழந்தைக்கு இருதயத்திலே துவாரம் உள்ளது. அந்த துவாரத்தினால் அந்த பெண் குழந்தை மூச்சு விடுவதற்கு மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றது. மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறியதாக அந்த அன்பர் தெரிவித்ததாக காஞ்சி மாமுனிவருக்கு தகவல் தெரிவிக்கின்றார் உதவியாளர். காஞ்சி மாமுனிவர் மாம்பழம் ஒன்றை கொண்டு வர செய்து அந்த மாம்பழத்தை நறுக்கி ஒரு துண்டை குழந்தைக்கு கொடுக்க செய்கின்றார். பிறகு பிரசாதமும் கொடுத்து கையை உயர்த்தி ஆசீர்வாதமும் செய்கின்றார். சில நாட்களுக்கு பிறகு அந்த குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்றார்கள். குழந்தையை பரிசோதித்த டாக்டர்கள் ஆச்சரியத்தின் உச்சிக்கே செல்கின்றார்கள். ஏனென்றால் குழந்தையின் இருதயத்திலே உள்ள துவாரம் தானாகவே அடைத்து கொண்டு விட்டது. ஆகவே இனிமேல் சிகிச்சை செய்ய வேண்டியதில்லை, அறுவை சிகிச்சையும் வேண்டியதில்லை என்று அந்த மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். ஆக இது காஞ்சி மாமுனிவர் செய்த அற்புதம். நாம் இறைவனுக்கு, மகான்களுக்கு, சித்தர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள், பலன்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் ஒரு நாளும் வீண் போகாது. ஓம் நமச்சிவாய. அன்பர்.